சேலம் ஜோன் தமிழ்நாட்டு ஜோனை பொறுத்தவரை மார்ச் மாதத்தில் நடைபெற்றது. அதிலே அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி, பொம்மிடி பகுதியைச் சேர்ந்த அந்த பகுதியில் இருக்கின்ற முஸ்லீம்கள் தமிழ்நாட்டு ஜோனில் சேர்ந்திருக்கின்ற, சேலத்தில் சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் மார்ச் மாதத்திலே சென்றவர்களில் ஒருவருக்கு பொம்மிடியை சேர்ந்தவர், குறிஞ்சிப்பட்டியை சேர்ந்தவர் என்று நினைக்கிறேன், வெங்கடசமுத்திரம் பேர் இனியன். அவருக்கு அந்த அறிகுறி சிம்டம்ஸ் இருந்த காரணத்தினால் அவரை டெல்லியிலே ராஜீவ்காந்தி மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டிருக்கின்றார். அங்கே அவருக்கு கொரோனா இருக்கிறது என்று கண்டறியப்பட்டிருக்கிறது. ஆகவே அவரை தருமபுரி மாவட்டத்தில் அனுமதிக்காமல் அங்கே இருந்து சிகிச்சை பெற வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகத்தின் மூலமாக கேட்டுக்கொண்டதன் அடிப்படையிலே அவர் அங்கே டெல்லியிலே இருக்கின்றார். ஆகவே நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தவரை அந்த பயம் என்பது இப்பொழுது இல்லை என்பது தெரிய வருகிறது. இருந்தாலும் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவருடைய வேண்டுகோளை ஏற்று தனிமையில் இருங்கள், எல்லாரும் பாதுகாப்பாக இருங்கள் என்ற வார்த்தைக்கு இணங்க அனைவருமே மாவட்டத்தில் ஒத்துழைப்பை நல்கி கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இருக்கக்கூடிய காலகட்டங்களிலே தருமபுரி மாவட்டத்தில் இருக்கின்ற மக்கள் அத்தனை பேருமே முழுமையாக அரசுக்கு ஒத்துழைப்பை நல்க வேண்டும், மாவட்ட நிர்வாகத்திற்கு ஒத்துழைப்பை நல்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன். ஆகவே இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்ட நம்முடைய குடும்ப அட்டைதாரர்களுக்கு அரிசி பெறக்கூடிய குடும்ப அட்டைதாரர்களுக்கு அரிசி, அதே போல் எண்ணெய், சர்க்கரை, பருப்பு 1000 ரூபாய் ஒரு குடும்ப அட்டைக்கு வழங்குகின்ற நிகழ்வானது நம்முடைய மாவட்டத்தில் தொடங்கி வைக்கப்பட்டது. இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் பார்த்தோம் என்றால் 35,244 கடைகளிலே வழங்குவதற்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் உத்தரவிட்டிருக்கின்றார்கள். அதிலே தகுதி பெறுகின்ற குடும்ப அட்டைகள் 2,01,00,000 குடும்ப அட்டைகள் தகுதி பெறுகிறது. அதே போல நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தவரை பார்த்தோம் என்றால் 3,95,000 குடும்ப அட்டைகள் தகுதி பெறுகிறது என்று நினைக்கின்றேன்.
4 28. 4.
4,28,020 குடும்ப அட்டைகள் நம்முடைய மாவட்டத்தில் தகுதி பெறுகிறது. மொத்தம் இருக்கின்ற குடும்ப அட்டைகள் பார்த்தோம் என்றால் 4,29,237 குடும்ப அட்டைகள் இருக்கிறது. ஆக நம்முடைய மாவட்டத்தில் தகுதி பெறுகின்ற குடும்ப அட்டைகள் 4,28,020. அதிலே இன்றைக்கு 1061 கடைகள் மொத்தமாக நம்முடைய தருமபுரி மாவட்டத்தை பொறுத்தவரை இருக்கிறது. அந்த 1061 கடைகளிலும் இன்றைக்கு வழங்குவதற்காக உத்தரவை பிறப்பிக்கப்பட்டிருக்க அரசு உத்தரவை ஏற்று இன்றைக்கு அனைத்து குடும்ப அட்டைகளுக்கும் இன்றைக்கு மொத்தமாக 1061 கடைகளிலும் ஒரு கடைக்கு 100 குடும்ப அட்டைதாரர்கள் பெறுகின்ற வகையிலே காலையிலே 50 பேர் பெறுகின்ற வகையிலும் மாலையிலே 50 பேர் பெறுகின்ற வகையிலும் அனுமதிக்கப்பட்டு அதன் மூலமாக பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இன்றைக்கு எப்படி தொடர்ந்து 25ஆம் தேதி முதல் இன்று வரை மாவட்ட நிர்வாகத்திற்கு ஒத்துழைப்பை நல்கினீர்களோ அதே போல மாவட்டத்தில் இருக்கின்ற இளைஞர்களும் வேலையின்றி அவர்களுக்கு உரிய பணி இல்லாமல் இருந்தால் அவர்கள் இருசக்கர வாகனத்தில் சுற்றுவதை தவிர்க்க வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொண்டு, அதே நேரத்தில் இன்றைக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக இந்த கொரோனாவிற்காக முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற சுகாதாரத்துறை, வருவாய்த்துறை, வட்டார வளர்ச்சித்துறை, அதே போல இன்றைக்கு அனைத்து துறைகளைச் சார்ந்தவர்களும் ஒருங்கிணைந்து மாவட்ட நிர்வாகத்திற்கு ஆதரவு அளித்து நல்ல முறையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அத்தனை பேருக்குமே அரசின் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் அர்ப்பணிப்பு உணர்வோடு பணியாற்றுகின்ற அனைவருக்குமே என்னுடைய நன்றியை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்லை, எத்தனை பர்சன்ட் கொரோனா?